One India Tamil Filmibeat நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் அந்த ஓடிடி கான்செப்ட், அதாவது வெப் சீரிஸ் கான்செப்ட் வந்து ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருக்கு. இப்போ சிகை அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்டாக வந்து தமிழில் ஓடிடி zee ஃபைவ் ஸ்டுடியோ வந்து ஆப் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது குறித்து அதனுடைய தென்னிந்திய தலைவர் திரு சூர்யா அவர்கள்ட்ட நம்ம சில விஷயங்கள் கேட்கலாம். வணக்கம் சார். இந்த தேட்டர் ரிலீஸ்க்கும் உங்கள்கிட்ட இந்த ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம்? அந்த படத்தோடைய பிஸ்னஸ் எப்படி இருக்கும் சார்?
பிஸ்னஸ்னு பார்த்தா நம்ம தேட்டர் மாதிரி இது இது வந்து பண்ணவே முடியாது. நமக்கு எவ்வளோ வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, என்ன இருக்காங்க, அவங்கள பார்த்து தான் அவங்களோட ரீச் தான் இது. இன்னும் தேட்டரில் ரிலீஸ் பண்ணால் ரெண்டு வாரத்தில் வெளில போயிடும். பட் இதில் வந்து லைஃப் லாங் இருக்க போகுது. ப்ளஸ் நாங்கள் ஒன் நைன்ட்டி ப்ளஸ் கண்ட்ரீஸில் இருக்கோம். ஸோ தேட்டரிக்கல் ரிலீஸ் மாதிரி நம்ம போய் தேட்டர் தேடுறதோ எஃப்எம்எஸ் தனியாக கொடுக்குறதோ அந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் ஒரு இடத்துல கொடுத்துட்டா it's a direct universal ரீச்னு அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ ப்ளஸ் பிஸ்னஸ் பிரகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் தான் எங்களோட பிஸ்னஸ். ஸோ இந்த மாதிரி நல்ல கண்டென்ட் கொடுத்து மேலும் மேலும், ஏன்னா இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோனில் தான் எல்லா வாழ்க்கையை ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ இவென்ச்சுவலி அதில் உட்கார ஆரம்பிச்சிருவோம். ஸோ இது நடக்கும்போது நீங்கள் தேட்டருக்கு போகிற ஒரு வேலையே இருக்காது. வீட்டில் உட்காந்துட்டு எப்போ வேணுமோ என்ன டைமுக்கு வேணுமோ கையில் வச்சுட்டு பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். வேணும்னா பாஸ் பண்ணிவிட்டு அப்புறமா கூட பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கான ரீச் நிறைய இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்குறோம்.
சிகை படத்தை பொறுத்த வரைக்கும் எதனால் வந்து அந்த சிகை படத்தை வந்து வாங்குனீங்க? ஆக்சுவலாக வந்து இது வந்து தமிழ் சினிமாவில் முதல் முயற்சியாக வந்து ஒரு டேரெக்டாக வந்து ஒரு படம் இப்படி ரிலீஸ் ஆகிறது தான் ஃபஸ்ட் டைம். ஸோ எப்படி இதை வந்து நீங்கள் வந்து வாங்குனீங்க இந்த படம்?
ஸோ பேசிக்காக நாங்கள் நிறைய அப்ரோச் பண்ணோம். நிறைய இயக்குனர்கள், பெரிய டேரக்டர்ஸ், பெரிய ஆக்டர்ஸ் எல்லாருமே அப்ரோச் பண்ணோம். அவங்க எல்லாருமே பயந்தாங்க. ஏன்னா நமக்கு ஓடிடின்றது வந்து இப்போ பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாக்கு இது புதுசு. இப்போ ஒரு பத்து மாதமாக பதினோரு மாதமாக தான் இதை பேசிகிட்டு இருக்கோம். ப்ளஸ் வந்து எல்லாருமே போய் நார்த் இந்தியாவில் தான் எல்லா பெரிய கம்பெனிஸ் இருக்குது. அவங்கள ரீச் பண்ணுறது அவங்களுக்கு ரொம்ப டஃப்பாக இருந்தது. ஸோ நம்மளோட டீம் இங்கே இருக்கும்போது நம்மளுக்கு ரீச் பண்ண நிறைய இருக்குது. ஸோ வெப் சீரிஸ் இதில் இறங்கி வந்து மாற ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரிஜினல் ஃபிலிம்ஸ் அப்படின்னு வரும்போது இனிஷியலாக எல்லாருமே யோசிச்சாங்க பெரிய ஆக்டர்ஸ் இது. பட் நமக்கும் அந்த நேம் வேணும், போஸ்டர் நேம் வேணும் எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அப்புறம் கதிர் வந்து ரொம்ப பழக்கம் எனக்கு. கதிர் வந்து ஒரு ரெண்டு வருஷமாகவே நல்லா, ஐ மீன் ஒரு அஞ்சாறு வருஷமாகவே நல்ல பழக்கம். ஸோ கதிர் வந்து என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி ஒரு படம் இருக்குன்னா நான் தேட்டரில் ரிலீஸ் பண்ணலான்னு பார்க்குறேன், ஆனால் எப்படி போகுன்றது அவங்களுக்கு ஒரு பயம் இருந்தது பிஸ்னஸ் வைஸ். அதை நினைக்கும் போது சரி இதில் வந்து அவங்களுக்கு ஃபார் ஷூர் கேரண்டி இருக்குது. அவங்க என்ன செலவு பண்ணாங்களோ நம்ம அதை கொடுத்து வாங்க போகிறோம், அது கண்டிப்பாக நடக்க போகுது, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அந்த கேரண்டியில் நம்மக்கிட்ட வந்தாங்க. நமக்கு ஒரு ஆக்டர் வந்து உள்ளே வராருன்ற ஒரு பெரிய இது. கண்டென்ட் ட்ரிவன் சப்ஜெக்ட்ஸை ரிலீஸ் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் தனித்து நிற்போம் அப்படின்ற ஒரு விஷயம். யூஸ்வல் மசாலா படத்துக்கு நம்ம தேட்டர் போய் பார்த்துடலாம். ஆனால் நீங்களும் நானும் வந்து ஒரு ஆன்லைனில் போய் பார்க்குற படங்கள் நிறைய வித்தியாசமான ஒரு படங்கள். ஸோ அதுக்கு ஒரு இடமா இது இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ வரப்போகிற படங்களும் சரி, ஒரு பக்க கதையோ இல்லைனா வந்து களவோ எடுத்திருக்க எல்லா படங்களுமே சரி கண்டென்ட் ட்ரிவன் ஃபிலிம்ஸ். அண்ட் அதே எதிர்பார்க்குறோம். எவ்ரி மந்த் ஒரு படம் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு பண்ணிவிட்டு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஐடியலி இது இவென்ச்சுவலி நல்ல ரீச் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். எவ்ரி மந்த் ஒரு புது படம், தேட்டருக்கு போகிற வேலை இருக்காது, நல்ல கண்டென்ட் ட்ரிவன் ஃபிலிம், வீட்டில் உட்காந்து பார்த்துடலாம். அது ஒன்று இருக்குது.
இப்போ வெப் சீரிஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ என்ன மாதிரியான வெப் சீரிஸ் தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஸோ யூடியூப்லேருந்து கன்வெர்ட் ஆனது தான் வெப் சீரிஸ்னு சொல்லலாம். அதில் வர ஆடியன்ஸ் எல்லாமே நம்ம ஒரு காமெடியோ ஒரு சில சில விஷயங்களோ அதில் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதை மீறி ஒரு பட மாதிரியான ஒரு கண்டென்ட்டை வந்து கன்வெர்ட் பண்ணி வெப் சீரிஸாக கொடுக்கறதுக்கு நிறைய பேர் ரெடி. நிறைய சொல்ல முடியாத, திரையில் சொல்ல முடியாத நிறைய விஷயங்களை இங்கே வந்து டேரெக்டாக சொல்லலாம். ஏன்னா இங்கே வந்து பெருசாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து சென்சார் இல்லைனாலும் கேள்வி கேட்கறதுக்கு வந்து பெரிய பிரச்சனை கொடி தூக்க போகிறதில்ல யாருமே. ஸோ அதனால் நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை தைரியமாக சொல்லலாம். இது நிறைய இந்த புது இயக்குநர்களுக்கு, கண்டென்ட் வச்சுருக்க நல்ல இயக்குநர்களுக்கு என்ன சொல்ல விருப்பப்படுறாங்களோ பயப்படாமல் தைரியமாக சொல்லக்கூடிய ஒரு இடமா இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் இப்போ நாங்கள் பார்த்தீங்கனாலே லைனப்பும் அப்படி தான் எடுத்திருக்கோம். பேஸ்டாக நிறைய ட்ரூ இன்சிடென்ட்ஸ் எடுத்திருக்கோம். ஆட்டோ சங்கர், அப்புறம் வந்து திரவம்னு ஒரு சப்ஜெக்ட், அதுவும் ஒரு based on true incident, Postman ஒரு விஷயம், இந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இவென்ச்சுவலி இதுவும் வந்து ஒரு பெரிய மார்க் ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறோம். அண்ட் நாங்கள் வந்து மற்ற இது பிளாட்ஃபார்ம்ஸ் மாதிரி வந்து ரொம்ப ஜாலியாக வந்தோமா சிரிச்சோமா அந்த ராம்காம் இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்து தனித்து நிற்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சி தான் இது. ஸோ ஆப்வியஸ்லி கண்டிப்பாக வருவாங்க, வந்து இதை வந்து கண்டென்ட் ட்ரிவன் ஒரு ஆப்பாக இருக்கும் அப்படின்றத இது பார்க்குறோம்.
என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ என்னோட கேள்வி என்னென்னா, இப்போ ஆட்டோ சங்கர், வெள்ளராஜா இந்த மாதிரி தொடர்ந்து வந்து சமூகத்தில் வந்து குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளம் காணப்பட்ட அடையாளப்படுத்தப்பட்ட நபர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வந்து வெப்சீரிஸாக போடும்போது அது வந்து ஒரு எதிர்மறையான தாக்கத்தை வந்து ஏற்படுத்திடாது. ஏன்னா தொடர்ந்து வந்து வெப்சீரிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இப்படியே வந்து ஆட்டோ சங்கர், வெள்ளராஜா இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கு.
ஸோ சி பேசிக்காக நான் உண்மையை சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், அட்ராக்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு கண்டென்ட் வேணும். ஒரு காதல் கதையோ ஒரு காமெடியோ சொல்கிறது எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. பட் நமக்கு இப்போ ஆட்டோ சங்கர் அப்படின்னா நீங்களும் நானும் கண்டிப்பாக போய் பார்ப்போம், உண்மை தானே? நீங்கள் போய் பார்ப்பீங்க இல்லையா? ஏன் அப்படி பார்ப்போம்னா நம்ம ஆட்டோ சங்கரை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம், பட் அவரோட கதை என்னன்ட்டு நிறைய பேருக்கு தெரியாது. அப்போ நான் படிச்சிருக்கேன், பேப்பரில் பத்திரிக்கையில் எல்லாத்துலேயுமே படிச்சிருக்கோம். ஆனால் இப்போ எனக்கு அது விஷுவலாக பார்க்கும்போது அதனோட இம்பாக்ட் அவன் எப்படி இருப்பான் அப்படின்ற ஒரு விஷயத்தை வெளில எடுத்துகிட்டு வந்து சொல்கிறோம்ல, அந்த ஒரு பயம் இருக்கும். ப்ளஸ் இதை பார்த்து யாரும் மாறுவாங்களோ வயலன்ஸ் ஆவாங்களோன்னு கிடையவே கிடையாது. நடந்த ஒரு சம்பவத்தை நம்ம எடுத்து இங்கே சொல்கிறோம். ஸோ அதனால் ஆடியன்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து ரொம்ப விரும்பி பார்ப்பாங்களே தவிர இதை ஒன்றும் அஃபென்ஸாவோ இதுவாகவோ எடுத்துக்க மாட்டாங்க, இதை ஒரு இன்ஸ்பிரேஷனாகவோ எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ ஒரு அந்த இது இருக்குது. இதுலேயே நல்ல கண்டென்ட்டும் ஒரு சொல்கிறோம், ஒரு பேஸ்ட் ஆன் ட்ரூ இன்சிடென்ட்ஸ்லேயே இப்போது ஆட்டோ சங்கர் மாதிரி இது ஒன்று தான் வந்து சாதாரண கண்டென்ட், மிச்சம் பேஸ்ட் ஆன் ட்ரூ இன்சிடென்ட்ல ஆட்டோ சங்கர் இல்லாமல் நிறைய நல்ல விஷயங்களும் சொல்கிறோம். சில விஷயங்கள் இருக்குது, சொல்ல முடியாது இப்போது, பட் வரும்போது நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ஜெக்ட்ஸ்லாம் இருக்குது.
நிச்சயமாக. அடுத்தடுத்து என்ன மாதிரியான வெப்சீரிஸ்லாம் வந்து பிளான் பண்ணியிருக்கீங்க? ப்ளஸ் என்ன மாதிரி படங்கள் வந்து வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கீங்க?
ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வெப் சீரிஸ்னால் நான் சொன்னது தான், வித்தியாசமான வெப் சீரிஸ், வெளியில் சொல்ல முடியாத சில கதைகள், நார்மலாக ஜென்ரலாக ஒரு ஆடியன்ஸ்க்கு பிடிக்கிற அந்த கண்டென்ட்டு, ஐ மீன் ஒரு காமெடி அந்த மாதிரிலாம் இல்லாமல் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்லக்கூடிய ஒரு சப்ஜெக்ட்ஸ், இன்னும் தைரியமாக சொல்லக்கூடிய ஒரு சப்ஜெக்ட்ஸ், அது எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கோம் ஒன்று. ரெண்டாவது படங்களும் அப்படி தான் கண்டென்ட் ட்ரிவன் ஃபிலிம்ஸ். ஆனால் நாங்கள் எதிர்பார்க்குறது இன்னும் ஆக்டர்ஸ் எல்லாமே இதில் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும் அப்படின்றது தான். ஐ ஹோப்ஃபுல்லி அவங்க வருவாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். ஏன்னா இப்போது ஒருத்தர் வந்துட்டார், பின்னாடி வருவாங்க, இன்னும் ரெண்டு மூணு படம் வரதும் அந்த மாதிரி ஆக்டர்ஸ் எல்லாமே வராங்க. பெரிய ஆக்டர்ஸ் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குற ஒரு விஷயத்த வந்து இன்னும் பண்ணுறோம். அதுக்கான டைம் கொஞ்சம் எடுக்கும் ஆப்வியஸ்லி. எல்லாருமே பயப்படுறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு இன்டர்நெட்டில் போகிற ஒரு சேனல் தான். இது வந்து எவ்வளோ ரெவல்யூஷன் க்ரியேட் பண்ண போகுது அப்படின்றது இனிமே தான் தெரியும். இன்னும் ஒரு one year one and half இயரில் வந்து இண்டஸ்ட்ரியை வந்து பெருசாக வந்து ஒரு ரெவல்யூஷன் க்ரியேட் பண்ணும். நிறைய இயக்குனர்கள், புது இயக்குனர்களுக்கு வாய்ப்பு நிறைய கிடைக்கும். நிறைய சொல்ல முடியாத கதைகளை சொல்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். பெரிய டேரக்டர்ஸ்க்கே சொல்கிறேன். ஸோ வச்சுருப்பாங்க, சொல்ல முடியாது தெரியல, ஆனால் அதை வந்து அவங்களுக்கு பண்ணணுன்ற ஒரு ஆசை இருந்திருக்கும். எல்லா இயக்குனருக்கும் முதல் கதை வெளில சொல்ல முடியாத ஒரு கதையாக தான் இருக்கும். அதெல்லாம் பண்ணுறதுக்கான ஒரு இடமா இது இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நன்றி சூர்யா, உங்களுடைய அதுக்கு தகுந்த கருத்து. Thanks.